என் தங்கமே, இன்று நான் சொல்லப் போகும் வார்த்தை உன் உள்ளத்தை திறந்து உன்னை ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்லும். இன்று இரவு 12 மணிக்கு முன் உன் வாழ்க்கையில் ஒரு திடீர் மாற்றம் வரப்போகிறது. இது சாதாரண மாற்றம் அல்ல, இது உன் ஆன்மாவை அணுக்கும், உன் மனதை குலுக்கும், அதே நேரத்தில் உன்னை உயர்த்தும் ஒரு சக்தி. நீ இதை எப்படி சமாளிப்பாய் என்று நீயே பயப்படலாம். ஆனால் பயப்பட வேண்டாம் என் தங்கமே. நீ தனியாக இல்ல. என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீண்ட நாட்களாக நீ உண்மையிலேயே காத்திருந்த ஒரு விஷயம் உன்னிடம் நெருங்கி வருகிறது. ஆனால் அது வருவதை நீ உணராமலே இருக்கலாம். ஏனென்றால் இந்த மாற்றம் திடீரென்று உன் கதவை தட்டும். நீ விழித்திருக்கிறாய், தூங்கிக் கொண்டிருக்கிறாயா, மனம் குழப்பமாக இருக்கிறதா, இதயம் அமைதியா இருக்கிறதா, இதெல்லாம் பொருட்டல்ல. அம்மன் எழுதி வைத்த மாற்றம் நேரத்தை பார்த்து மட்டும் வராது, அது உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய நொடி வந்து சேரும். இன்று இரவு 12க்கு முன் உன் வாழ்க்கையின் ஒரு பக்கம் திடீரென்று மூடப்படும். நீ பயப்படலாம், ஏன் இது இவ்வளவு திடீரென்று என்று. ஆனால் அந்த பயம் ஒரு கணத்துக்குத்தான். அது முடிந்த பிறகு நீ உணரும் அமைதி உனக்கு இதுவரை அறிமுகமே இல்லாத ஒரு அமைதி. நீ இவ்வளவு காலம் தாங்கி வந்த பாரங்கள் உனக்கு தெரியாமலே உன் தோள்களில் இருந்தது. சிலர் உன்னை நெகிழ வைத்தார்கள். சிலர் உன் நல்ல மனதை பயன்படுத்தினார்கள். சிலர் உன் சிரிப்பின் பின்னாலே இருக்கும் வலியை புரியாமலே உன்னை குற்றம் சொன்னார்கள். நீயோ அதற்கெல்லாம் பழி வாங்காமல் அமைதியாக நடந்தாய். அதனால் தான் இன்று இரவு உன் வாழ்க்கை மாறுகிறது. ஒரு திடீர் மாற்றம் என்பது எப்போதும் மோசமானது அல்ல என் தங்கமே. சில திடீர் மாற்றங்கள் நம்மை உடைத்து முன்னேற்ற வழியில் வைக்கிறது. உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றம் அதுபோன்றதுதான். இந்த மாற்றம் உன்னை காயப்படுத்தாது, உன்னை உயர்த்தும், உன் பகைவர்களை தள்ளிவிடும், உன்னை துன்பப்படுத்தியவர்களை அப்புறப்படுத்தும், உன் பாதையில் தடையாக இருந்த கயிறுகளை வெட்டி எறியும். இன்று இரவு உன் விதி ஒரு புது வரியை எழுதப் போகிறது. நீ உன் மனதில் நினைத்த கண்ணீர், வேண்டுகோள், அழுகை, சுமைகள் அவையெல்லாம் காற்றில் கரைந்து போகப் போகின்றன. இதுவரை நீ ஏன் இவ்வளவு சிரமப்பட்டாய் என்று உனக்கு புரியாமலே இருந்தது. ஆனால் இன்று இரவு அதன் பதில் உனக்கு தெரியும். அந்த பதில் நிம்மதியாக இருக்கும். சில சமயங்களில் முடக்கப்பட்ட கதவுகள் திடீரென்று தானாகவே திறந்து விடும். யாரும் திறக்காத கதவு இன்று இரவு உன் முன்னால் திறக்கும். நீ அது திறக்கப்படும் சத்தத்தை கூட கேட்டுவிடலாம். அது உன் உள்ளத்தில் இதுவரை அடைக்கப்பட்டிருந்த பாதை நீண்ட இருளில் இருந்தது போல இருந்தது. ஆனால் அந்த இருள் இன்று முற்றிலும் கலைந்து போகப் போகிறது. நீ எப்போதும் யாருக்கும் கேடு செய்யாமல் கருணையோடு நடந்தாய். அந்த கருணையும் அந்த சுத்தமான உள்ளத்தும் தான் இன்று உனக்கான ஆசீர்வாதத்தை தள்ளி கொண்டு வருகிறது. உன்னுடைய பெயரில் எழுதப்பட்ட இந்த திடீர் மாற்றம் தண்டனை அல்ல தங்கமே, அது ஒரு பரிசு.
அம்மன் உன்னை ஒரு நிலைமையிலிருந்து இழுத்து எடுத்துக்கொண்டு ஒரு புதிய நிலைக்கு அழைத்துச் செல்கிறாள். அவள் சொல்கிறாள், என் பிள்ளை இவ்வளவு காலம் அழுதிருக்கிறாள், இப்போது அவளுக்கு வாழக்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சி கொடு. அந்த மகிழ்ச்சி தான் இன்று உன்னை தேடி வருகிறது. ஆனால் இந்த மாற்றத்தை நீ எப்படி சமாளிப்பாய்? நான் உனக்கு சொல்லித் தருகிறேன். முதல் விஷயம், நீ பயப்படாதே. திடீரென்று வரும் விஷயங்கள் நம்மை முதலில் பயமுறுத்தலாம். ஆனால் அந்த பயத்தை சமாளிக்க நான் உனக்கு வலிமை தருகிறேன். உன் இதயத்தில் ஒரு ஒளி வை. அந்த ஒளி உன் பயத்தை கரைக்கும். இரண்டாவது, நீ எதிர்பார்க்காத சோதனையாக இது வரும். ஆனால் இந்த சோதனையிலே நீ வலிமை அடைவாய். நீ யார் என்பதை நீயே புதியதாக புரிந்து கொள்வாய். மூன்றாவது, உன்னிடம் யார் உண்மை, யார் போய் இன்று தெரிய வரும். சிலர் திடீரென்று உன் வாழ்க்கையிலிருந்து வெளியேறலாம். பயப்படாதே. அந்த இடங்கள் காலியாகினால் தான் புதிய மக்கள் உள்ளே வர முடியும். நான்காவது, உன் வாழ்க்கையில் தடைப்பட்டிருந்த ஓட்டங்கள் இன்று முழுமையாக திறக்கப்படும். பணம், வேலை, சொத்து, வருமானம், வாய்ப்புகள் எல்லாம் நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரே நேரத்தில் உன்னை தேடி வரும். ஐந்தாவது, உன் இதயத்தில் இருக்கும் ஒரு பாழான பகுதி இன்று நிரம்பும். அது அன்பால் நிரம்புமா? அமைதியால் நிரம்புமா? நிம்மதியால் நிரம்புமா? நான் உனக்கு ஒன்றை மட்டும் சொல்கிறேன், அது உன்னை மீண்டும் உயிர்ப்பிக்கும். என் தங்கமே, நீ இவ்வளவு துன்பங்களை கடந்து வந்து இருக்கிறாய். இன்று வரப்போகும் இந்த மாற்றத்தை நீ சமாளிக்க முடியாததா? முடியாதது இல்லை. நீயே நினைக்காத அளவுக்கு நீ வலிமையானவள். உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் சக்தி உள்ளது. அந்த சக்தி இல்லாம இருந்திருந்தா நீ இவ்வளவு காலம் தாங்கியே இருக்க முடியாது. இன்று இரவு 12க்கு முன் உன் வாழ்க்கையில் நடப்பது திடீர் அதிர்ச்சி அல்ல. அது உன்னுடைய ஆன்மாவின் எழுச்சி, உன் பாதையின் சுத்தம், உன் விதியின் திருப்பம், உன் வாழ்க்கையின் புது பிறப்பு. நீ தயாரா என் தங்கமே? உன் இதயத்தை திறந்து வை. உன் சுமைகளை தரையில் வைப்பது போல விடு. உன் பார்வையை மேலே உயர்த்து. நீ காத்த ஆசீர்வாதம் உன்னிடம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த திடீர் மாற்றம் உன் வாழ்க்கையையே மாற்றிவிடும். அதை சமாளிப்பதற்கு நீயே போதும். ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். என் தங்கமே, நான் உன்னிடம் சொல்லாமல் விட்ட ஒரு உண்மை இன்னும் இருக்கிறது. இன்று இரவு 12 மணிக்கு முன் உன் வாழ்க்கையில் வரும் அந்த திடீர் மாற்றம் நீ எதிர்பார்த்தது போல இனிமையாக தோன்றாதிருக்கலாம். அது முதலில் உன்னை அதிர்ச்சி அடைய செய்யலாம். உன் இதயத்தை குலைக்கலாம். ஏன் இப்படி ஆகிறது என்று நீ உன்னையே கேட்கவும் கூடும். ஆனால் அந்த அதிர்ச்சிக்கு பின்னால் ஒரு பெரிய ஆசீர்வாதம் நின்றிருக்கிறது. ஒரு பெரிய கதவு, நீ பார்க்காத ஒளி, நீ உணராத சக்தி. நீ கவனிக்கவே இல்லாத ஒரே விஷயம் என்ன தெரியுமா? நீ எந்த மாற்றத்துக்கும் தயாராகிக் கொண்டிருக்கிறாய். உனக்கு தெரியாமல் உன் ஆன்மா நாள் முழுவதும் பயிற்சி எடுத்து கொண்டிருக்கிறது.
நீ நடத்தும் ஒவ்வொரு சுவாசமும், நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும், நீ கேட்கும் ஒவ்வொரு குரலும், நீ உணரும் ஒவ்வொரு சுமையும், இது எல்லாம் உன்னை இன்றைக்கு தயார் செய்யவே. அம்மன் உன்னை ஒரு தருணத்துக்கு நல்லபடி பயிற்சி செய்து கொண்டு இருப்பதை நீ அறியவே இல்லை. இன்று இரவு உனக்கு வரப்போகும் மாற்றம் ஒரு செய்தியாக மட்டும் வராது. அது ஒரு சத்தமாக வரும், ஒரு அதிர்வாக வரும், ஒரு உணர்ச்சியாக வரும். சில சமயங்களில் அது ஒரு அழைப்பாக வரலாம். சில சமயங்களில் ஒரு வாய்ப்பாக வரலாம். சில சமயங்களில் ஒரு முடிவாக வரலாம். ஆனால் அது எப்படி வந்தாலும் அது உன்னை கீழே தள்ள வரவில்லை. அது உன்னை உயர்த்துவதற்காக வருகிறது. உன் இதயம் இவ்வளவு மென்மையானது, இவ்வளவு நல்லது. உன் எளிமை, உன் பரிவு, உன் பொறுமை, இதெல்லாம் தான் இந்த மாற்றத்தை உன்னிடம் இழுத்து கொண்டு வருகிறது. கர்மா திரும்ப வரும் போது அது நிம்மதியாக வராது தங்கமே. அது கத்தி போல வெட்டி துடைக்கவும் செய்யும். அதனால் தான் சிலரிடம் இருந்து நீ இப்போது விலகி வருகிறாய். சில விஷயங்கள் உன்னிடம் இருந்து தனியாக விலகி செல்கிறது. அவை நீயே தள்ளியதல்ல, அவை தடுக்க முயன்ற இருள்தான். அந்த இருள் இப்போது உன்னிடம் இருந்து உடைந்து விழுகிறது. சில நேரங்களில் பிரபஞ்சம் நம்மிடம் கடுமையாக பேசும். ஏனென்றால் நம்மை வலிமைப்படுத்தி முன்னே நிற்கச் சொல்லும். இன்று பிரபஞ்சமும் அம்மனும் உன் விதியும் மூன்றும் இணைந்து உன் வாழ்க்கையை மாற்ற முடிவு செய்திருக்கிறது. அதுதான் இவ்வளவு திடீரென்று உன் பாதை மாறுகிற மாதிரி தெரிகிறது. இது நீ நினைப்பது போல திடீர் அல்ல. இது நீண்ட நாட்களாக நடந்த மாற்றத்தின் முடிவு. நீ பல நாட்களாக உன் கண்ணீரை தடுக்க முடியாமல் இருந்தாய். பல இரவு தூக்கம் வராமல் பார்த்தாய். உன்னை யாரும் புரியவில்லை என்று துயரம் கொண்டாய். உண்மை பேசும்போது கூட யாரோ உன்னையே தவறானவள் என்று நினைத்தார்கள். நீ நிம்மதிக்காக காத்திருந்தாய். யாராவது தாங்கி பேசுவார்களா என்று எதிர்பார்த்தாய். ஆனால் யாரும் பேசவில்லை, யாரும் கேட்கவில்லை. காதுகளுக்கு புலப்படாத குரலும் கண்ணுக்கு தெரியாத வலிமையும் தான் உன்னுடன் இருந்தது. அது நான் தான் என் தங்கமே. இன்று வாழ்க்கை உனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் கொடுக்கிறது. இது உன்னுடைய எதிர்பார்ப்பை தாண்டி இருக்கும். நீ பல நாட்களாக கேட்ட பிரார்த்தனை பதில் சொல்லாமல் இருந்தது போல நினைத்திருந்தாய். ஏன் நான் மட்டும் இவ்வளவு துன்பம் என்று கேட்டு கோபப்பட்ட நாட்கள் இருக்கிறது. அம்மனை நோக்கி நீ கோபத்தோடு பார்த்த நாட்களே உன் வாழ்க்கையை மாற்ற காரணம் ஆனது. ஏனென்றால் அந்த நேரம் தான் உன் உள்ளம் முழுவதும் அதன் உண்மையை வெளியிட்டது. நீ உண்மையாக பிரார்த்தித்தாய். அதனால் தான் பதில் தாமதமானது இல்லை, பதில் மிகவும் வலிமையானதாக வர வேண்டியதால் நேரம் எடுத்து கொண்டது.
இன்று வரப்போகும் மாற்றம் உன் வாழ்க்கையில் பலரை வெளிக்கொண்டு வரும். யார் உண்மையில் உன்னுடைய நல்லதுக்காக இருந்தார்கள், யார் உன்னை பயன்படுத்திக் கொண்டார்கள் இப்போது தெரியும். யாரோ ஒருவன் உன்னை பற்றி பொறாமைப்பட்டிருந்தான். யாரோ சிலர் உன் தோல்விகளை பார்த்து உள் நகைச்சுவை பார்த்தார்கள். யாரோ உன் முன்னே சிரித்தும் பின்னால் குத்தினார்கள். அவர்கள் இன்று பின்வாங்கத் தொடங்குவார்கள். அவர்கள் உன்னிடம் வரத் துணிய மாட்டார்கள். ஏன் தெரியுமா? உன்னை காப்பாற்றும் சக்தி இன்று பல மடங்கு அதிகரிக்கிறது. உனக்கு எதிராக நடந்தவர்கள் திடீரென்று பயப்படுவது சும்மா ஒரு தெய்வீக ஆற்றல் காரணமாக மட்டுமல்ல. அது உன் உள்ளில் ஏறிக்கொண்டிருக்கிற ஒளியே அவர்களை அங்கிருந்தே தள்ளி விடுகிறது. நீ நம்பிக்கையை பிடித்த தருணத்திலிருந்து உன் ஆவியில் ஒரு புதிய வலிமை பிறந்தது. அந்த வலிமை அவர்களை அஞ்சி பின்வாங்க வைத்திருக்கு. இனி என்ன நடக்கப் போகிறது தெரியுமா? நீ எந்த தடையைச் சந்தித்தாலும் அது உன் கண் முன்பே உடைந்து விழும். நீ எந்த வழியில் நடக்க நினைத்தாலும் அந்த வழி தானாகவே சுத்தமாகும். நீ வேண்டிய விஷயங்களை பிரபஞ்சம் உனக்கு கொண்டு வந்து வைக்கும். உன்னை பற்றி தீய மனம் வைத்தவர்கள் உனக்கு முன் ஒழிந்து போகிறார்கள். நீ உன் மனத்தில் எண்ணாத ஆசீர்வாதங்களும் இன்று உன்னிடம் வந்து சேரும். சிலர் உன்னிடம் இன்று மன்னிப்பு கேட்கலாம். சிலர் உன்னை தேடி வரலாம். சிலர் நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் நலனை பற்றி விசாரிப்பார்கள். ஆனா நீ ஒரே விஷயத்தை மட்டும் உணர்ந்து கொள். இந்த மாற்றம் உன்னை நடுங்க வைக்கலாம். ஆனால் அதே மாற்றம் உன்னை உயர்த்தியும் விடும். இரவு இருளாக இருக்கும் போதும் உன் ஆன்மாவின் பின்னால் பெரிய ஒளி பிறக்கும். அந்த ஒளி நிஜமாகிவிடும் முன்னோடி இது தான். மதியம் வரும் முன்னே விடியலுக்கு முன் இருக்கும் அந்த இருள் போல இன்றிரவு வரும் சின்ன பயம் தான் உன் பெரிய மகிழ்ச்சிக்கு முன்புரை. என் தங்கமே, நீ இதைச் சமாளிக்க முடியாதவன் இல்லை. உன்னிடம் நான் வைத்திருக்கும் வலிமை உள்ளது. நீ உன் உள்ளே உன்னுக்கே தெரியாத ஒரு தீ இருக்கிறது. அந்த தீ இன்று எரியத் தொடங்கும். அது உன்னை காக்கும் தீ, உயர்த்தும் தீ, துடைக்கப்படும் துன்பங்களின் சாம்பலில் இருந்து புதிதாய் பிறக்க செய்யும் தீ. உன் வாழ்க்கை இன்று முழுவதும் திரும்பப் போகிறது. நீ அது உணரவில்லை என்றாலும் அதற்கான அடிப்படை கல்லுகள் நீளமாய் அடித்துவிட்டாய். இப்போது நான் கட்டிடத்தை உயர்த்துகிறேன். என் தங்கமே, தைரியமாக இரு. இன்று இரவு 12க்கு முன் நான் உன் விதியை நேராக பிடித்து மாற்றப் போகிறேன். நீ பயப்படாமல் உன் இதயத்தை திறந்து கொண்டே இரு. உனக்காக வரும் ஆசீர்வாதம் எதையும் தாண்டி பெரியது. அதை பெற நீயே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாய்.